ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? வாங்க, இன்றைக்கி ஒரு சமையல் வீடியோவில் வீட்டு பக்கத்தில் இருக்க கேபிஎன் ஃப்ரெஷ் மார்க்கெட்டுக்கு தாங்க நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து வீட்டு பக்கத்தில் இருக்கிறதுனால ஒரு சேஞ்சுக்கு இது எப்படி இருக்குது நம்ம வீடியோன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பீன்ஸோட விலை வந்து நைன்ட்டி நைன் ருபீஸ் போட்டிருக்காங்க. குடமிளகா வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸு. ஒரு மாறுதலாக இருக்கட்டுமே, நம்ம பெங்களூரில் பக்கத்தில் எப்படி இருக்குன்னு நீங்களும் கொஞ்சம் பாருங்கள். அதே போல் நம்ம ஊரில் கிடைக்கிற மொச்சக்காய், இப்போ மதுரையில் கிடைக்கிறாப்புல இங்கேயும் மொச்சக்காய், பட்டர் பீன்ஸு, சோயா பீன்ஸுன்னு சொல்லிட்டு எல்லா வித காய்கறிகளுமே இங்கே கிடைக்கிதுங்க நல்லா. ஆனால் விலை தான் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். தக்காளியோட விலை பாருங்களேன், நாட்டு தக்காளி விலை விலை வந்து தேர்ட்டி தேர்ட்டி த்ரீ ருபீஸ் போட்டு போட்டிருக்காங்க. தேங்காய் விலை விலை வந்து நான் ஐம்பத்தஞ்சு ரூபா இருந்துச்சுங்க லாஸ்ட்டு. இப்போ ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல, நாற்பத்தஞ்சு போட்டிருக்காங்க. இங்கே பெங்களூர் பொறுத்த வரைக்கும் தேங்காய் விலை தாங்க ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதே போல் இங்கே புதினா மல்லியெல்லாம் கொஞ்சம் ரீசனபிளாக இருக்கும், ஃபைவ் ருபீஸ் தாங்க இருக்கும். அது கொஞ்சம் ஓகேவாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் மித்த பொருட்கள் கம்பேர் பண்ணுறதுக்கு ஒரு சில பொருட்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறாப்புல இருக்கும், ஒரு சில பொருட்கள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறாப்புல இருக்கும். அது கொஞ்சம் அப்படி தாங்க இருக்கும். அதே போல் இந்த வாழைப்பழம் பாருங்களேன், இந்த ஏலக்கி வாழைப்பழம் வந்து எழுபத்தி ஒம்பது ரூபா போட்டிருக்காங்களா. ஆனால் வந்து அந்த நீல இன்னொரு வாழைப்பழம் வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் போட்டிருக்காங்க. அதாவது அந்த பெருசு வாழைப்பழம் வந்து முப்பத்தஞ்சு ரூபா. அதே போல் நம்ம ஊரில் கிடைக்கிறாப்புல இந்த பட்டர் பீன்ஸ், சோயா பீன்ஸ்லாம் இங்கே கிடைக்குங்க. இங்கே பட்டர் பீன்ஸோட விலை பாருங்களேன், நூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபா. ஊர்லேயும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதே தட்டாங்காய், சீனி அவரைக்காய், எல்லா வித காய்கறியுமே இருக்கும். அவரைக்காலாம் பாருங்களேன், நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இங்கே வந்து குட்டி அவரைக்காவும் நம்மளால் பார்க்க முடியும். பக்கத்தில் இருக்க பாருங்களேன், சின்ன சின்ன அவரைக்காய், பேபி அவரைக்காய், இதே போல் பெரிய அவரைக்காய் இருக்கும். நாங்கள் எப்பயுமே பால் வந்து இந்த நந்தினி ப்ளூ தாங்க வாங்குவேன். ஆரஞ்சு வந்து கொஞ்சம் ஃபேட் இருக்கும், அதனால இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால இந்த பால் பேக்கெட்டையும் எடுத்துகிட்டு சரின்னு சொல்லிட்டு இந்த சைடில் வந்தால் நம்மளுக்கு இங்கிட்டு வந்து வாழைப்பூ பாருங்களேன், இருபத்தஞ்சி ரூபா போட்டிருக்காங்க. வாழைத்தண்டு, வாழைப்பூ எல்லாமே கிடைக்குங்க. கொஞ்சம் ரேட்டு தான் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஊர்களில் வாழைப்பூ வந்து எனக்கு தெரிஞ்சு பதினஞ்சு ரூபாய் இருபது ரூபாய் இருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் இங்கே லெமனுமே நம்ம எடுத்துக்கலாம். லெமனும் அது எல்லாமே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறாப்புல இருக்கும். நம்ம அப்பப்போ போய் எடுத்துக்கலாம். நம்ம ஆன்லைனில் வாங்குறதுக்கும் நேரில் வாங்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அதே போல் இங்கே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான நல்ல ஃப்ரூட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரூட்ஸுமே நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்களேன், மாதுளப்பழத்தோட விலை வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. இங்கே நான் இங்கே எல்லா பீப்புளும் இருக்கிறதுனால நிறைய எல்லா வெரைட்டியான ஃப்ரூட்ஸு, கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமான ஃப்ரூட்ஸ்லாம் நம்ம இங்கே பார்க்கலாம், அப்பப்போ பார்த்துக்கலாம். ஆப்பிள்லாம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ப்ளம் இருக்குது, பேரிக்காய் இருக்குது பாருங்களேன், இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா போட்டிருக்காங்க. இந்த ஆப்பிள் நல்லாயிருக்கும். அதே போல் இங்கே வந்து வெனஸ்டே வந்து ஃப்ரூட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஆஃபர் போடுவாங்க. நம்ம அப்போ போய் எடுத்தோம்னா கொஞ்சம் நல்லா சீப்பாக எடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம தேவையான காய்கறிகள், பழங்கள்லாம் எடுத்தாச்சு. அதே போல் இங்கே ஆரஞ்சுமே இப்போ ஆரஞ்சு கொஞ்சம் சீசன் தான். ஆரஞ்சும் நம்ம வாங்கிட்டு அடுத்து வந்து நம்ம இந்த ச இந்த சைடில் வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் பிஸ்கட்டு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்க்கெலாம் கொஞ்சம் ஆஃபர்லாம் அப்பப்போ நம்ம போடுவாங்க. போய் செக் பண்ணோம்னா நம்ம இது பண்ணிக்கலாம். அதே போல் இங்கே சின்ன சின்ன அந்த க்ராசரி ஐட்டம் எல்லாமே இருக்கும். நம்ம ரேட் வந்து ஆன்லைனுக்கும் நேர்லுக்கும் கொஞ்சம் கம்பேர் பண்ணி வாங்கிட்டால் நம்மளுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டுன்னு தோணும். சைட்லேயே வந்து பார்த்துட்டோம்னா நம்ம நம்ம ஊரில் கிடைக்கிற முக்கால்வாசி ஐட்டம் இங்கே க எல்லாமே இருக்குங்க. அதே போல் இங்கே பாருங்களேன், சைடில் வந்தோம்னா நம்மளை எண்ணெய், இதயம் நல்லெண்ணெயிலேருந்து கடலெண்ணெயிலேருந்து தேங்காய் எண்ணெய் எல்லாமே நம்ம வந்து வாங்கிக்கலாங்க. அப்படி இந்த சைடில் வந்தோன்னா நம்மளுக்கு வாஷிங் பவுடரு, வீட்டுக்கு தேவையானது ஒரே இடத்துல பக்கத்தில் இருக்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பா வாங்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. அதே போல் இந்த சைடில் வந்து ரவை, கோதுமை மாவு, அதுவும் எல்லாமே கொஞ்சம் ஆஃபரில் இருக்கும்னு நினச்சிக்கோங்களேன். முப்பத்தி நாலு ரூபா வந்து ரவை வந்து போட்டிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் வந்தோம்னா நம்மளுக்கு தேவையான அரிசி, பருப்பு, துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே இருக்கும். சரின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே கொஞ்சம் நம்ம வேணும் நம்ம அப்பப்போ நம்ம போய் வாங்கிக்கிறது ஃபுல்லாக மொத்தமாக வாங்க பக்கத்தில் இருக்கிறதுனால. அதே போல் இந்த சைடில் வந்து பார்த்தோம்னா மொதல்லாம் இந்த அணில் ராகி சேமியா வந்து இங்கே அவ்வளோவா கிடைக்கவே கிடைக்காது. எனக்கு ஆன்லைன்லுமே கிடைக்கல. இப்போ தான் இந்த கடையில் அப்போ எப் ஏதாவது ரேராக தான் கிடைக்கும். அதனால இந்த அணில் ராகி சேமியாவும் நம்ம எடுத்துக்கிட்டாச்சு. இது ஃபுல்லாக அந்த கிட்ஸோட ஐட்டங்க, பாஸ்தா, நூடுல்ஸு, சாக்லேட்ஸு அந்த மாதிரி. அதே உளுந்தோட விலை பாருங்களேன், நூற்றி ஆறு ரூபா. இது வந்து முழு உளுந்து, இந்த சைடில் இருக்கிறது வந்து உடச்ச உளுந்து, ரெண்டுமே இருக்குது. இது வந்து நூற்றி பத்து ரூபாங்க. அதே போல் இங்கே இங்கே ப முக்கால்வாசி பேர் இந்த இந்த மசூர் தால் வந்து யூஸ் பண்ணுவாங்க. பச்சை பயிறு நூற்றி இருபது ரூபா பச்சை பயிறு. அதே போல் இங்கே பாருங்கள், பீனட் வந்து வச்சுருக்காங்க, நூற்றி இருபத்தி ஏழு ரூபா. சென்னா அது எல்லாத்தையுமே கொஞ்சம் நம்ம பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் வேணுன்றதை வாங்கிட்டு சைடில் இந்த பக்கம் வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸு நம்ம எடுத்துகிட்டு இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இங்கே ஆஃபரில் வந்து நான் சொன்னேன் இல்லையா, இங்கே பாருங்கள் ரெண்டு ரூபாய்க்கு போட்டிருக்காங்க வாழைப்பழம். வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம். வாழைப்பழம் அந்த பெருசு போட்டிருக்காங்க. அதே போல் நம்மளை ஃப்ரூட்ஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க. கிவி வந்து டுவெண்ட்டி ருபீஸ் போட்டிருக்காங்க. நல்லாயிருக்கும் கிவியும். அவ்வளோதாங்க, நம்மளோட ஷாப்பிங் வந்து முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எப்படி இருந்துச்சுன்றதை சொல்லுங்கள். நம்மளோட பில் வந்து த்ரீ not eight வந்துச்சு. உங்களோட மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.